அமெரிக்காவை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை இந்தியா. அதுபோன்ற சம்பவம் ஒன்றை செய்திருக்கிறது இந்தியா. ஏற்கனவே ரஷ்யா இந்தியாவுடனான கச்சா எண்ணெய் வர்த்தக பரிமாற்றம் அமெரிக்காவை கடும் கோபத்திற்கு ஆழ்த்தியிருக்கிறது. மேலும் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு trump கூறி வருகிறார். ஆனால் நம் நாடு அதை கேட்கவில்லை. இந்நிலையில்தான் இந்தியா ரஷ்யா இடையிலான உறவு சீராக உள்ளது. அதனை தடுக்க நினைத்தால் தோற்றுப்போவீர்கள் என்று ரஷ்ய வெளியுறவுத்துறை அறிவித்தது. அது மட்டுமின்றி ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்தியா சீனாவுக்கு எதிராக ஐரோப்பிய நாடுகள், நேட்டோ நாடுகளையும் வரி விதிக்க வலியுறுத்தி வருகிறார், மிரட்டி வருகிறார் trump. trump மிரட்டல் விடுத்த இரு நாட்களில் அமெரிக்கா அங்கம் வகிக்கும் நேட்டோ அமைப்பின் நாடான போலந்திற்குள் ட்ரோன்களை அனுப்பி மிரட்டியது ரஷ்யா. இதற்கிடையில் நம் நாடு ரஷ்யாவுடன் சேர்ந்து ராணுவ கூட்டு பயிற்சியை மேற்கொண்டிருக்கிறது. நம் நாட்டிற்கும் ரஷ்யாவிற்கும் நீண்ட காலமாக நல்ல நட்பு உள்ளது. குறிப்பாக ராணுவ தளவாடங்கள் ரஷ்யாவிடமிருந்து வாங்கப்படுகிறது. இப்படியான சூழலில்தான் ரஷ்யா பெலாரஸ் இணைந்து நடத்தும் ஜப்பார் டுவெண்டி டுவெண்டி ஃபைவ் ராணுவ கூட்டு பயிற்சியில் நம் நாடும் சேர்ந்திருக்கிறது. ரஷ்யா மற்றும் பெலாரஸ் தலைமையிலான ஐந்து நாள் பயிற்சியில் அறுபத்தி ஐந்து வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். இதில் ஐம்பத்தி ஏழு இந்திய ராணுவ வீரர்கள், இந்திய விமானப்படையைச் சேர்ந்த ஏழு வீரர்கள், கடற்படையைச் சேர்ந்த ஒருவர் என மொத்தம் அறுபத்தி ஐந்து வீரர்கள் நிஸ்னியில் உள்ள முலினோ பயிற்சி மைதானத்திற்கு சென்றுள்ளனர். அங்கு நடைபெறும் ஜப்பார் கூட்டு பயிற்சியில் பங்கேற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பயிற்சியில் இந்தியா மட்டுமின்றி Iran, Bangladesh, Burkina Faso, Congo ஜனநாயக குடியரசு மற்றும் மாலி உள்ளிட்ட நாடுகளின் வீரர்களும் பங்கேற்றனர். இந்த பயிற்சியில் அணு ஆயுதத்தை வீசும் விமானங்கள், போர்க்கப்பல்கள், கனரக பீரங்கிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளது. மொத்தம் ஒரு லட்சம் பேர் இந்த கூட்டு பயிற்சியில் ஈடுபட்டுள்ளனர். ரஷ்ய அதிபர் VladimirPutin ராணுவ சீருடையில் சென்று பயிற்சியை மேற்பார்வையிட்டதோடு வீரர்களுடன் கலந்துரையாடினார். அனைத்து வகையான பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை முறியடிக்கும் வகையில் தயாராக இருக்க வேண்டும் என்றும் வீரர்களுக்கு உற்சாகப்படுத்தினார். இந்த பயிற்சி ரஷ்யா, பெலாரஸில் உள்ள நாற்பத்தி ஓரு பயிற்சி தளங்களில் நடைபெற்றது. முப்பத்தி மூன்று விமானங்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள் உள்பட இருநூற்று நாற்பத்தி ஏழு கடற்படை கப்பல்கள் இந்த பயிற்சியில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ரஷ்யா தனது அண்டை நாடான போலந்திற்கு ட்ரோன்களை அனுப்பியது. poland அமெரிக்கா அங்கம் வகிக்கும் நேட்டோ அமைப்பில் உள்ளது. இதனால் நேட்டோ சார்பில் போலந்திற்கு உரிய பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இப்படியான சூழலில் ரஷ்யா பெலாரஸ் கூட்டு பயிற்சியில் இந்தியா பங்கேற்றுள்ளது. இதனால் அமெரிக்கா உன்னிப்பாக கவனித்து வருகிறது. மேலும் ரஷ்யா மீது இந்தியா கொண்ட நம்பிக்கை, இந்தியா மீது ரஷ்யா கொண்ட இந்த இரு நம்பிக்கைகளால் அமெரிக்கா கதறத் தொடங்கியுள்ளது. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்த வேண்டும் என்று டொனால்டு trump உள்பட அமெரிக்க அமைச்சர்கள், வர்த்தக ஆலோசகர்கள் தொடர்ந்து கதறி வருகிறார்கள்.